என்ன அனி மேடம், ஆலோசனை டப்பாவா இருக்கு?
ஆமா, நம்ம ஃபாலோவர்ஸ் சுதா, அந்த பொண்ணு நம்மளை ஏற்கனவே அண்ணி அண்ணின்னு ஹைலைட்ஸ் பண்ணி வச்சிருந்தது வச்சிருந்துச்சுல்ல.
ஆமா ஆமா.
ஆரம்பத்துல இருந்து நம்மளுக்கு பெரிய சப்போர்ட் பண்ண பொண்ணு.
ம் ம் ம்
உங்களுக்கா இருக்கட்டும் எனக்கா இருக்கட்டும் பெரிய சப்போர்ட்டு. நம்ம என்ன ப்ராடக்ட் லான்ச் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு தான் ஆர்டர் பண்ணிடணும். இப்போ கூட சத்து மாவு அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணது. ஸோ நம்மளோட ப்ராடக்ட்ஸ் அது வாங்கினதும் இல்லாமல் அது ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட நம்ம கிட்ட நலுங்கு மாவே எட்டு ஒம்பது தடவை வாங்கிட்டாங்க.
ம் ம் ஓ,
எல்லாருக்கும் அண்ணி எங்க அக்காக்கு அண்ணி, அண்ணி எங்க ரிலேஷனுக்கு அண்ணி அப்படின்னு சொல்லி ஆஹ் நம்மளுக்கு பெரிய ஒரு லக்கி சாமா இருக்கட்டும், அது ஒரு நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி பாண்டிங் ஆயிட்டாங்க அந்த பொண்ணு.
பிரீமியம் கஸ்டமர். Okay okay. இவங்களுக்கு தானே நீ வெள்ளி வேல் கொடுத்த?
ஸோ ஆமா, இவங்களுக்கு தான் வெளியே கொடுத்தேன். அது அண்ணா அன்னைக்கு ஏதோ சர்ப்ரைஸ் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, இவ்வளோ பெரிய பார்சலா.
ஓ, நீ நீ கிஃப்ட் கொடுத்ததுக்கு பதில் கிஃப்ட் வருது.
பதில் கிஃப்டா இல்லை அப்படின்லாம் இல்லை, அவங்களோட அன்பு.
Okay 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 okay.
நம்ம கொடுக்கலனாலும் அவங்க அனுப்பிச்சிருப்பாங்க.
ம் ம்.
ஸோ என்னன்றதை பார்ப்போம்.
பா,
நான் சொன்ன மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் தான், அது பத்திரமா வரணுன்றக்காண்டி
இவ்வளோ விஷயம்.
இவ்வளோ இது போட்டு எவ்வளோ இது பத்திரமா. டன்டடா டன்டடாய்
ஓ, பேக்ரவுண்ட் மியூசிக் வேற.
டக்குன்னு பாத்துடக்கூடாது.
ஏ எம் ஐயோ,
எவ்வளோ இது. அட முருகா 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 வந்துருச்சே.
ஏய் வாவ்,
அண்ணா அண்ணி
மறுபடியும்
இங்க பாருங்க, அண்ணா அண்ணி நம்ம போட்டோஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி போட்டிருக்காங்க.
வாவ்,
செம்மையா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ஆமா, இதெல்லாம் நம்ம பெக்யூலர்ஸ் போட்டோஸ் நம்மளே இப்படி ஃப்ரேம் பண்ணல.
இங்கிட்டு திரும்ப
ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு,
நிறைய மெமரிஸ் இருக்குதுல்ல.
நிறைய மெமரிஸு. ஸோ எல்லாமே அப்படி இதானது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. Thank you Sudha, love you. எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, வரமாட்டேங்குது. ஃபோட்டோஸை பார்த்து நான் மாதிரி ஹாப்பியாகிடுச்சு. So thank you thank you thank you thank you so much. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஸோ எங்கள் மெமரிஸை ஃபுல்லாக ஒன்றா கலெக்ட் பண்ணி அழகாக அழகாக பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.
நன்றி.